Okay, so இந்த video-வில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மெனு பண்ண போகிறோம். ஸோ நார்மலாக நம்ம ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டில் போனோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்னோடய வெப்சைட்டுக்கே நான் போனேன் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மெனு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து மெனுஸை நீங்கள் எப்படி ஓனாக பண்ணலாம் அப்படி தான் நான் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம பண்ண போகிறது ஒரு பேசிக் மெனு தான். ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக் மெனுவை நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், இது ரெண்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு நியூவாக இன்னொரு இன்னொரு ஃபைல் கிரியேட் பண்ணுறேன், மெனு டாட் ஹெச்டிஎம்எல் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இது உள்ளே இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு C S S உள்ள வந்து menu dot C S S. Okay, so இப்போ இதை லிங்க் பண்ணலாம், இது தேவையில்லை. ஓகே, இது லைவ் ஆக்கலாம் இப்போது. ஓகே, ஸோ கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ இப்போ இந்த பாடி நமக்கு தேவையில்லை. ஸோ இப்போ இந்த மெனு நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே சொன்னேன், மெனு நம்ம வந்து நம்மளோட இந்த யூ டேகை யூஎல் அந்த அன்ஆர்டர் லிஸ்ட் டேகை யூஸ் பண்ணி தான் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கே சொன்னேன், கரெக்டாக? ஸோ இப்போ இதை சின்னதாக்கிட்டு நம்ம வந்து லைவாக அப்படியே பார்த்துக்கிட்டே நம்ம வந்து ப்ராஜெக்டை பண்ணலாம். ஸோ ஈஸியாக, ஸோ சிம்பிள் தான் உங்களுக்கு. எப்படி அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரி இந்த யூஎல் டேகை நம்ம டிஃபைன் பண்ணோம். இதில் வந்து நான் எல்ஐ யூஎல் டேக்கில் ஒரு லிஸ்ட் டிஃபைன் பண்ணுறேன். இப்போ இதில் வந்து நான் ஹோம் அப்படின்னு பண்ணி சேவ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட் இங்கே ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வருது, கரெக்டாக? இப்போ இதே நான் வந்து ஒரு நாலு வாட்டி இது பண்ணிக்கிறேன். இப்போ ஹோம் அபவுட் அஸ் அப்படின்னு ஒன்று வரும், அப்புறம் லாகின் இந்த மாதிரி ஒன்று வரும், நெக்ஸ்ட்டு வந்து ரெஜிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ஃபோர் விஷயங்கள். பட் இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும், இது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஆர்டர் லிஸ்ட், ஜஸ்ட் ஒரு அன்ஆர்டர் லிஸ்ட் தான். நம்ம எதுவும் எதுவுமே பண்ணல. பட் நான் ஸ்டார்டிங்கே உங்ககிட்ட என்ன சொன்னேன், நம்ம வந்து ஒரு அன்ஆர்டர் லிஸ்ட்டு வச்சு தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு மெனு உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்கே சொன்னேன், கரெக்டாக? ஸோ இப்போ அதுதான் பண்ண போகிறோம். அண்ட் இதில் நான் வந்து ஒரு ஏ டேக்கில் போடணும், அது மறந்துட்டேன். ஸோ ஒரு ஏ டேக்கில் போடலாம். இதை கட் பண்ணி இதை தூக்கி ஒரு ஏ டேக்கில் போட்டால் தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். அப்போ தான் ஒரு லிங்க் மாதிரி இருக்கும். ஸோ பண்ணிவிட்டு ஓகே, ஸோ இப்படி பண்ணுறது இல்லை, நான் இன்னொரு வாட்டி பண்ணிடுறேன்.
ஸோ இதில் about us, login, register. Okay, so இப்போது நமக்கு வந்து நம்மளோட அன்ஆர்டர் லிஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்மளோட மெனு பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ எப்போவுமே எல்லாருமே இதை யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க. ஸோ இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதை யூஸ் பண்ணி நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுதான் நீங்கள் வந்து புதுசாக கற்றுக்க போகிறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா, இந்த டாட்ஸ், ஸோ இந்த டாட் இருக்குல்ல, ஸோ இந்த டாட்டை இந்த லிஸ்ட்லேருந்து நம்ம எடுக்கிறோம். ஓகேவா? ஸோ அதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஜாபாக இருக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் எப்படி எடுக்கலாம் அப்படின்னா, இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு யூஎல் கரெக்டாக. ஸோ யூஎல்ல அன்ஆர்டர் லிஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, லிஸ்ட்டு ஸ்டைல் டைப் அப்படின்னு இருக்குல்ல, ஸோ இதில் நம்ம டைப் செலக்ட் பண்ணிக்கலாம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து நான் வந்து ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ ஸ்கொயர் கொடுத்தேன் அப்படின்னா, இதை நான் சேவ் பண்ணேன் அப்படின்னா இந்த லிஸ்ட்டு பாருங்களேன். இப்போ இந்த லிஸ்ட்டில் டாட் வந்து ஸ்கொயர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஸ்கொயர் மாதிரி இருக்குது பாருங்கள். ஸோ இந்த லிஸ்ட் ஸ்டைல் டைப் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம என்ன இங்கே கொடுக்குறோமோ அந்த மாதிரி இதை வந்து ஃபார்மெட்டாக மாற்றும். இப்போ நான் இங்கே நன் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐக்கான் போயிடும். ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ண முடியும். ஓகே, ஸோ இது ஓகே. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, வேணா ஒரு பேக்ரவுண்ட் கலர் வேணால் கொடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு நார்மலாக எல்லா மெனுக்கும் ஒரு பேக்ரவுண்ட் கலர் இருக்கும்ல. ஸோ இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கிரே கலர் கொடுக்குறேன்னு வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரே கலர் கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இதில் இதோட ஜாப் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன் இப்போது, ஓகே, ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இந்த எல்ஐ இருக்கு இல்லையா, ஸோ இந்த எல்ஐயில் நம்ம சில விஷயங்களை பண்ணலாம். இப்போது யூஎல்ல எல்ஐ அப்படின்னு பண்ணுறேன். ஸோ இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, யூஎல் உள்ளே இருக்கிற எல்ஐஸை இது வந்து இது பண்ணும். நம்ம வெறும் எல்ஐன்னு கூட கொடுக்கலாம், அது ப்ராப்ளம் இல்லை. ஓகேவா? இப்போது இந்த இப்படி கூட இருக்கிறது சேஃப் தான். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து ஃப்ளோட் லெஃப்ட் அப்படின்னு கொடுத்து சேவ் பண்ணுறேன். ஸோ இந்த ஃப்ளோட் லெஃப்ட் அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போது இந்த எல்லையில் உள்ளே இருக்கிற லிஸ்ட்டு, இப்போ நான் இதை எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு என்ன நடக்குது பாருங்கள். எடுத்துட்டேன்னா எனக்கு நேராக வருது. ஓகேவா? இப்போ அந்த பேக்ரவுண்ட் கலர் நமக்கு வந்து போகிறத பற்றி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். பட் இப்போ நான் இந்த ஃப்ளோட் லெஃப்ட் அப்படின்னு பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ நம்ம எல்லையில் எல்லையை செலக்ட் பண்ணி, அதாவது இந்த யூஎல் உள்ளே இருக்கிற எல்லையை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். யூஎல் உள்ளே இருக்கிற எல்லையை செலக்ட் பண்ணி நான் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னா ஃப்ளோட் ஈக்குவல் டு லெஃப்ட் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ இது என்ன பண்ணும் அப்படின்னா, டிஃப்ரெ அந்த எல்லை இருக்கு இல்லையா, அதை வந்து லெஃப்ட் லெஃப்டில் வைக்கும். ஓகேவா? இந்த மாதிரி இப்போ நம்ம இங்கே பார்க்குற மாதிரி லெஃப்ட் லெஃப்டில் வைக்கும். இதில் நம்ம பேடிங் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம கரெக்ட் ஆயிரும். இப்போ நம்ம பேடிங் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும், டாப் அண்ட் பாட்டம் வரும். ஓகேவா? டாப் அண்ட் பாட்டம் ஒரு ஃபிஃப்டீன் பிஎக்ஸ் இருக்கட்டும். லெஃப்ட் அண்ட் ரைட் வரும். ஸோ லெஃப்ட் அண்ட் ரைட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பிஎக்ஸ் இருக்கட்டும்.
சேவ் பண்ணால் எனக்கு பார்த்தீங்கன்னா கேப் விட்டு கேப் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பேசிக்கான விஷயங்களை பண்ணலாம். இப்போ இதில் நான் வந்து என்ன பண்ணலாம், ஓகே இதில் பண்ண வேணாம். இப்போது ஏ டேக்கை நான் செலக்ட் பண்ணலாம். யூஎல் உள்ளே இருக்கிற ஏ டேக்கில் நான் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டெக்ஸ்ட்டு டெக்கரேஷன்ஸ், ஸோ டெக்ஸ்ட் டெக்கரேஷனை நன் முதல்ல பண்ணலாம். அப்புறம் வந்து டிஸ்பிளே வந்து நம்ம எப்படி பட்டன் ஆக்குவோம், ஸோ இன்லைன் பிளாக் ஆக்குவோம் கரெக்டாக. ஸோ இது பண்ணலாம். இப்போ நான் சேவ் பண்ணேன் அப்படின்னா நமக்கு அது போயிடுச்சு. ஓகேவா? இப்போ கலர் வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா கலர் வந்து கொஞ்சம் ஆரஞ்சு பண்ணுறேன். ஸோ நமக்கு பிடிச்ச கலர் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்குது. இந்த மாதிரி வந்து நம்ம நிறையா விஷயங்களை பண்ணலாம். இதில் இதிலே நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்னா மேபி வந்து ஹாவர் பண்ணால் மட்டும் பண்ணுற மாதிரி பண்ணலாம். ஸோ யூஎல்ல ஏ வந்து ஹாவர் பண்ணாங்க அப்படின்னா என்ன பண்ண மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னா பேக்ரவுண்ட் கலர். ஓகேவா? ஸோ பிஜிசி அப்படின்னு ஷார்ட் ஃபார்மில் கொடுத்தா வரும். ஸோ பேக்ரவுண்ட் கலர் வந்து நான் வந்து டார்க் ரெட்டு அப்படின்னு பண்ணுறேன். ஸோ இப்போ நான் இதில் ஹோவர் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து டார்க் ரெட்டு வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை பண்ணலாம். இப்போது இது நம்ம இது பண்ணுறதுக்கு பதிலாக எல்ஐ பண்ணலாம். எல்ஐயில் பண்ணோம் அப்படின்னா டோட்டலாக வரும். இப்போ நான் வந்து இதில் பண்ணேன் அப்படின்னா எனக்கு சின்னதாக வந்துச்சு. பட் நான் எல்ஐயில் ஹாவர் பண்ணும்போது பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து டோட்டலாக இந்த மாதிரி பாக்ஸாக வரும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய விஷயங்களை இதில் பண்ணலாம். ஸோ இப்படி ஸோ இப்போ ஹாவர் பண்ணால் மட்டும் வருது. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயங்களை பண்ணிட்டோம். இப்போ இதிலே நீங்கள் இன்னும் கொஞ்சம் பண்ணலாம். எப்படி அப்படின்னா நான் இப்போ வந்து இது இந்த லாகினுக்கு நான் வந்து ஒரு கிளாஸ் பண்ணுறேன். ஓகேவா? கிளாஸ் ஈக்குவல்ஸ் டு ரைட் அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ அதே கிளாஸை நான் இங்கேயும் கொடுக்குறேன். இது எதுக்குன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பட் ஜஸ்ட் முதல்ல கிளாஸை டிஃபைன் பண்ணிப்போம். இப்போ நமக்கு தெரியும் இந்த இந்த ரெண்டுமே வந்து ஒரு கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லாகின் அண்ட் ரெஜிஸ்டர் ஒரு கிளாஸாக இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன், டாட் ரைட் அப்படின்னு இந்த கிளாஸை யூஸ் பண்ணி இதை வந்து நான் என்ன பண்ணுறேன்னா ஃப்ளோட் இதை வந்து நான் வந்து லெஃப்ட்டுக்கு பதிலாக ரைட் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போ ஃப்ளோட் ரைட் அப்படின்னு சொல்லி நான் சேவ் பண்ணிட்டேன். ஓகே, நமக்கு எந்த சேஞ்சஸும் ஆகலை. மேபி ஆர்ஐஜிஹெச்டி. ஓகே, ஸோ இது ரைட்டில் வரல. மேபி நம்ம இதை இங்கே பண்ணுறதுக்கு பதிலாக ஹெச்ரெஃப் டேக்கில் பண்ணிட்டோம். ஸோ அதனால தான் வரல. நம்ம அதை எல்ஐ டேக்கில் பண்ணோம். ஓகே, ஸோ மறுபடியும் இதை எல்ஐ டேக் உள்ளே பண்ணுவோம். Because நம்ம எல்ஐ டேக்கை தான் ரைட்டில் சேஞ்ச் பண்ணோம். இப்போ பார்த்தீங்கன்னா மாறிடுச்சு. ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா ஹெச்ரெஃப் டேக் உள்ளே பண்ணிட்டேன். ஸோ ஹெச்ரெஃப் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐ உள்ளே இருக்கிறதுனால எல்ஐ அந்த டேக் உள்ளே வந்து ரைட்டில் டிஃபைன் ஆயிருக்கு. பட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்ஐ டேக்கே நம்ம வந்து ரைட்டில் மாற்றுறோம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரைட் அப்படின்னு மாற்றினோடனே இது பார்த்தீங்கன்னா ரைட் போயிடுச்சு. ஓகேவா? பட் இப்போ நீங்கள் இன்னொரு ஒரு ஸ்ட்ரேஞ்சான விஷயத்தை பார்த்துக்கலாம். இங்கே நம்ம கிரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை நம்ம வந்து மென்ஷன் பண்ணோம் கரெக்டாக. இப்போ அந்த கிரேவே காணும், எங்கேயுமே இல்லை. ஸோ அது என்ன இருக்கும் அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். சிம்பிள் தான். ரைட் கிளிக் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து இந்த சைடில் வந்து இங்கே நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இப்போது இதை நான் வந்து இந்த யூஎல்ல வைக்கிறேன். ஸோ இப்போ யூஎல்ல இந்த கிரே பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது, பட் நான் டிக் பண்ணாலும் என்ன பண்ணாலும் இது யூஸ் ஆகலை. இது இது வந்து என்ன சொல்கிறது, இது வந்து அடி கரெக்டாக ஒர்க் ஆகுற மாதிரி தான் காட்டுது, டிக் ஆகிருக்கு, எல்லாமே ஆயிருக்கு. இந்த மாதிரி வந்து ஒரு டேஷ் போட்டு இல்லை, இந்த மாதிரி டேஷ் போட்டு இல்லாமல் கரெக்டாக தான் இருக்குது, அப்பயும் ஒர்க் ஆகலை. ஓகே, ஸோ இதை நம்ம எப்படி வேறு என்ன ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்னா, நம்ம ஸோ இது ஒர்க் ஆகாததுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிளாக இதில் போயிட்டு நம்ம வந்து ஓவர்ஃப்ளோ அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி ஹிடன் அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணி சேவ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்துருச்சு. ஸோ இந்த ஓவர்ஃப்ளோ ஹிடன் அப்படிங்கிறது என்ன பண்ணுச்சு அப்படின்னா, சில டைம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம நம்ம சொல் நம்ம இப்போ சில ஆட்ரிபியூட்ஸ் சில சில ப்ராப்பர்ட்டிஸ் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ஃப்ளோட் யூஸ் பண்ணுறதுனால என்ன நடக்கும், இது வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி ஹிடன் ஆகிக்கும். ஓகேவா? ஸோ கரெக்டாக நமக்கு வந்து காட்டாது. அப்போ நமக்கு வந்து நமக்கு நமக்கு என்ன மிஸ்டேக்னே தெரியாது. நம்ம என்ன பண்ணுவோம், இன்ஸ்பெக்ட் பண்ணுவோம். இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம வந்து இந்த யூஎல் டேக்கை பார்ப்போம். இது கரெக்டாக தான் ஒர்க் ஆகி, இது வந்து எந்த எரருமே காட்டாமல் கரெக்டாக தான் ஒர்க் ஆகிட்டு இருந்திருக்கும். பட் என்னமோ ரீசன்னால இந்த இந்த டேக் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும், இந்த பேக்ரவுண்ட் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓவர்லோ ஹிடன் அப்படின்னு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இது வந்து சரியாயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து இது மாதிரி வருது. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் வந்து மார்ஜின் ஜீரோ வச்சுக்கலாம். அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ மார்ஜின் ஜீரோ அப்படின்னு வச்சேன் அப்படின்னா, உப்ஸ், ஓகே, ஸோ மார்ஜின் ஜீரோ வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் என்னென்ன வேணுமோ நீங்கள் பண்ணலாம். ஸோ அது வந்து நம்ம நம்ம நம்மளோட மைண்டுக்கு நம்ம என்னென்ன தோணுதோ நம்ம அதை பண்ணலாம். இதுலேயும் நான் வந்து மார்ஜின் ஜீரோ வச்சிடுறேன். ஓகே, ஸோ இப்படி நம்ம வந்து என்னென்ன வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம். ஓகேவா? இதுலேயே நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இப்போ ஹோமு, அபோட்டஸ்ஸு, ஆனால் கலர் கூட மாற்றலாம். இந்த கலர் இப்போ நான் வந்து ஆரஞ்சு எங்கே இருக்குது, இதை நான் வந்து ஒயிட் அப்படின்னு மாற்றுறேன். ஸோ இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மெனு மாதிரி நமக்கு வந்துருச்சு. கரெக்டாக? ஸோ நார்மலாக ஒரு வெப்சைட்டில் நம்ம மெனு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம வந்து இதை பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இதில் நான் வந்து பேடிங் ஜீரோ ஆக்குறேன். ஸோ பேடிங் ஜீரோ ஆக்கிட்டேன்னா இந்த இதில் வந்து பேடிங் இருக்காது. இந்த பேடிங் இருக்குது. இப்போ நான் இது இல்லை அப்படின்னா என்ன நடக்கும், இந்த இடத்துல பேடிங் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதனால தான் இப்படி ஆயிருக்கு. இப்போ நான் பேடிங் இப்போ ஜீரோ ஆக்கிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாகிடும். ஓகேவா? ஸோ இப்போ இதெல்லாம் ஓகே. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பேசிக்கான ஒரு மெனு பண்ணியாச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு மெனு மாதிரியே இருக்குது பாருங்க. மெனு மாதிரியே கிடையாது, இது கிளிக் ஆகிற ஒரு மெனு தான். இப்போ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் கிளிக்கும் பண்ண முடியும். ஸோ ஒரு ரியல் மெனு தான் இது. ஓகேவா? ஸோ நம்ம ஒரு பேசிக்கான ஒரு மெனுவை நம்ம ஜஸ்ட் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை வச்சு தான் நம்ம பண்ணோம். எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கிட்டது இந்த ஓவர்ஃப்ளோ, இந்த லிஸ்ட்டு, இந்த ஸ்டைலு, அப்புறம் இந்த ஃப்ளோட். ஸோ இந்த விஷயத்தான் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கற்றுக்கிட்டீங்க. ஸோ நம்ம பண்ணது ஜஸ்ட்டு இந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டை வச்சு தான். அந்த அன்ஆர்டர் லிஸ்ட்டை தான் நம்ம இப்படி மாதிரி மாற்றிருக்கோம். ஓகேவா? ஸோ சில வெப்சைட்ஸில் நீங்கள் பார்க்கலாம். அதாவது இப்போ நீங்கள் ஹோமில் இருக்கீங்க அப்படின்னா ஹோம் வந்து ஆக்டிவாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதை நம்ம கூட பண்ணலாம். எப்படின்னா இப்போது இதில் இல்லை, இங்கே வந்து கிளாஸ் ஈக்குவல்ஸ் டு ஆக்டிவ் அப்படின்னு நான் கொடுக்குறேன். இதை சேவ் பண்ணிவிட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஆக்டிவோட பேக்ரவுண்ட் கலர், உப்ஸ், இது வந்து டாட் ஆக்டிவ். ஸோ இதோட பேக்ரவுண்ட் கலர் வந்து இதை அப்படியே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ அது மட்டும் ஆக்டிவில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த எது எந்த மாதிரி சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஹோமில் இருக்கீங்க அப்படின்னா ஹோம் ஆக்டிவில் இருக்கும். இதே நீங்கள் அபவுட்டஸில் இருந்தீங்க அப்படின்னா அபவுட்டஸ் வந்து ஆக்டிவில் இருக்கும். லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா லாகின் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு மாதிரி செலக்ட் ஆகிருக்கிற மாதிரி ஆயிருக்கும். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வெப்சைட்டில் நீங்கள் பார்க்கலாம் பேசிக்காக. ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட பேசிக்கான ஒரு மெனுவை நம்ம வந்து ஃபுல்லாக சிஎஸ்எஸ் வச்சு மட்டுமே நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? இப்போ நீங்கள் இதில் வந்து எல்ஐன்னு கூட போடலாம், ஸ்டில் இது வந்து ஒர்க் ஆகும். பட் நான் எதுக்கு வந்து யூஎல்ல உள்ளே இருக்கிற எல்ஐ அப்படின்னு போட்டேன் அப்படின்னா, because நம்ம வேறு எங்கேயாச்சும் போயிட்டு வேறு ஏதாச்சும் you LI use பண்ண சுச்சுவேஷன் வரலாம். இப்போ நான் யூஎல் அப்படி ஏ போட்டிருக்கேன். இப்போ நான் இங்கே கீழே போயிட்டு நான் ஒரு ஏ டேக்கை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஏ டேக் வந்து அஃபெக்ட் ஆகாது. இப்போ இந்த ஏ டேக்கில் நான் வந்து கிளிக் மீ அப்படின்னு போடுறேன் அப்படின்னா இந்த ஏ டேக் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஓகேவா? ஸோ அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ணும்போது யூஎல் உள்ளே இருக்கிற ஏ டேக் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுமே தவிர அதுக்கு வெளில இருக்கிற டேக் வந்து அஃபெக்ட் ஆகாது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு பேசிக்கான விஷயத்துக்கு தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம நம்ம மெனுவை நம்ம ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டோம். இதில் நீங்கள் வந்து ஐகான்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம், ஃபாண்ட் ஆப்ஷன் யூஸ் பண்ணி ஐகான்ஸ்லாம் பண்ணலாம். பட் இப்போ நான் வந்து அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சனால அது காட்டல. ஸோ இப்போ நம்மளோட மெனு
Audio Jungle.